அல்ஹம்துலில்லாஹ், உடன்குடியிலிருந்து உங்கள் அபு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்துல மறுமை வெற்றிக்காக நம்ம இந்த உலகத்தை என்ன செய்யணும், பயன்படுத்தி கொள்ளணும்னு அனுப்பியிருக்கான். ஆனா இன்றைக்கு சந்ததிகள்லாம் ரொம்ப மோசமான நிலையில போய்கிட்டு இருக்காங்க. எல்லாமே என்ன சொல்றது, ஒரு அற்ப சந்தோஷம், ஜாலி, இதுக்காகவே இளமை பருவத்தை கழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். அல்லாஹுவை மறந்து, அல்லாஹுடைய ஆலயத்தை மறந்து, தொழுகைங்கிற ஒரு கான்செப்டே இல்லாம வழிகட்டு போய் கொண்டிருக்கிற நிலைமையை பார்க்கிறோம். அப்ப இது மாதிரி போயிடக்கூடாது, சந்ததிகளை நல்வழிப்படுத்தணும், சமூகத்தை நல்வழிப்படுத்தணும்னு சில குழுக்கள் உருவாகி அவங்க அல்லாஹ்வுக்காக பணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள சர்வசாதாரணமா வழிகேடுன்னு சொல்லி 7 வருஷம் ஓதக்கூடிய ஆலிம்கள் இன்றைக்கு மேடையில பேசிடுறாங்க. அதே நேரத்துல அந்த குழுவை நோக்கி, அந்த நற்செயல்களை நோக்கி போற பசங்களை அழைச்சி இப்படி ஒரு உபதேசம் செஞ்சிடறாங்க. பெரிய வழிகேடு, வழிகேட்டுல அழைக்கிறாங்கன்னு சொல்லிடுறாங்க. ஆனா ஒரு கந்திரி, மார்க்கத்துல இல்லாத ஒரு கந்திரி, அதுல நெருப்ப விடுறதும், அதுல சிலம்பு சுத்துறதும், அதுல கத்தி சண்டை போடுறதும், கத்தி சண்டை போடுறதோ சிலம்பம் கத்துக்கிறதோ தப்பு இல்லை, அது ஒரு சுன்னா, கத்துக்கலாம். ஆனா இந்த இடத்துல இல்லாத, மார்க்கத்துல இல்லாத கந்தூரியில இந்த நிகழ்வை எல்லாம் வெளிப்படுத்தி அங்கன கடந்து கத்துறது, கூச்சல் போடுறது, அங்க கடந்து தேவையில்லாத செயல்கள்ல ஈடுபடுறது எல்லாம் நேர்வழின்றாப்புல. இது மாதிரி குரானை மனனம் செய்யறது, குரானை விளங்கி கொள்றது, குரானை மக்களுக்கு மத்தியில உபதேசிக்கிறது, கற்றுக் கொடுக்கிறது, அதுக்காக இளம் பருவத்து பெண்களையும் சிறுவர்களையும் இளைஞர்களையும் உருவாக்கக்கூடிய குழுவை பார்த்து உடனே வழிகேடுன்னு சர்வசாதாரணமா சொல்லிடுறீங்க. மக்களை வழிகெடுக்கிறதே இந்த 7 வருடம் ஓதிய பெருங்கொண்ட ஆலிம்கள் தான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை பயந்துக்கிடுங்க, மக்களை மூடத்தனத்தின் பக்கம் அழைச்சிட்டு போகாதீங்க. அப்படி அழைச்சிட்டு போற உங்களுக்கு, உங்க அழைப்பை ஏற்று வரக்கூடிய மக்களுக்கு என்ன தண்டனை, அதை விட இரு மடங்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுப்பான். அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து அல்லாஹ் உங்களையும் என்னையும் பாதுகாக்கும்.